Hi friends, welcome to Devathai illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆடி வெள்ளி பூஜை தாங்க பார்க்க போகிறோம். நிலைவாசல் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் பூஜை அறையில் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மன் வழிபாடு வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இதில் வந்து ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் ஒவ்வொரு அம்மனை நினச்சிக்கிட்டு நம்ம பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். போன வாரம் எங்களோட குலதெய்வமான சப்தகன்னி பூஜை வந்து வீட்டில் பண்ணியிருந்தேன். இந்த ஆடி வெள்ளிக்கு வந்து சாமுண்டீஸ்வரி பூஜை வந்து வீட்டில் பண்ணியிருக்கேங்க. முதல்ல வந்து நம்ம நிலைவாசலில் வந்து நல்லா தொடச்சி கழுவிட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு மாக்கோலம் வந்து போட்டிருக்கேன். நிலைவாசலுக்கு கீழேயும் வந்து நம்ம கோலம் போடிய இடத்துலையும் வந்து மஞ்சள் வந்து தடவி இருக்கேன். இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே மஞ்சள் வந்து ரொம்ப நல்லா நம்ம ரொம்ப மங்களகரமாக இருக்கும். நம்ம மஞ்சள் யூஸ் பண்ணும்போது மஞ்சளும் வேப்பிலை மா இலை இது எல்லாம் தான் வந்து இந்த மாதத்தில் வந்து நம்ம ரொம்ப நல்லா யூஸ் பண்ணுவோம். ரொம்ப நல்லதும் கூட. ஏன்னா இந்த மாதத்தில் ரொம்ப காற்று ரொம்ப நிறையா இருக்கும். பசங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து நோய் தொற்று வந்து ஜாஸ்தி இருக்கும். நம்மளுக்குமே பெரியவங்களுக்குமே வந்து நோய் தொற்று ஜாஸ்தி இருக்கும். அதனால நிலைவாசலை வந்து மாக்கொத்து வைக்கிறது, வேப்பிலை வைக்கிறது, மஞ்சள் தடவுறது இது எல்லாமே வந்து நல்ல ஒரு கிருமி நாசினியாக இருக்கும். அதனால தான் இந்த மாதத்தில் நம்ம இது எல்லாமே வந்து அதிகமாக பயன்படுத்துறது. நம்ம விளக்கு ஏற்றுறதும் அதுக்கு தான். நம்ம வந்து ரொம்ப குளிர் அடிக்கும், அதனால நம்ம விளக்கு வந்து நிறைய ஏற்றி வச்சோம் அப்படின்னா ரொம்ப வாமாக இருக்கிற மாதிரி இருக்கும், நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் கார்த்திகை மாதம் ஆடி மாதத்துலலாம் வந்து நல்லா விளக்கெல்லாம் நிறைய ஏற்றி வச்சு நம்ம பூஜை பண்ணுவோம். நான் வந்து நிலைவாசலுக்கு வந்து 2 விளக்கு வந்து ஏற்றி வச்சுருக்கேன். நிலைவாசல்லையே வந்து ஒரு உருளி வச்சு அதில் பூக்களெல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த மஞ்சளெல்லாம் தடவுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மங்களகரமாக இருந்துச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த விளக்கு வைக்கிறதுக்கு கீழேயும் வந்து நான் வந்து கோலம் போட்டிருக்கேன். அந்த அச்சு வச்சு நான் வந்து கோலம் போட்டிருக்கேன். நம்ம நிலைவாசலில் வந்து மாக்கோலம் போடுறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்குங்க. இந்த மாக்கோலத்தில் இருக்கக்கூடிய அரிசியில் தான் வந்து நம்ம மாக்கோலம் வந்து போடுறோம். அரிசி மாவை வந்து நல்லா அரைச்சிட்டு அதில் வந்து மஞ்சள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மாக்கோலம் போடும்பொழுது சின்ன சின்ன எறும்புகள் அதெல்லாம் வந்து சாப்பிடும். அதுக்கெல்லாம் வந்து நம்ம உணவை கொடுத்த ஒரு பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். எல்லா உயிரினங்களுக்கும் வந்து நம்ம டெய்லியும் ஒரு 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 கைப்பிடி உணவாச்சும் நம்மளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஐதீகமாக இருக்குது. நம்மளுக்கு நம்ம தெரிஞ்சு கொடுக்கலாம், தெரியாமையும் கொடுக்கலாம். இந்த மாதிரி கோலமெல்லாம் போடும் பொழுது நம்ம தெரியாமையே வந்து ஒரு உயிரினங்களுக்கு வந்து நம்ம தானம் கொடுக்குற மாதிரி ஒரு பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ஆடி மாதம் முழுக்குமே வந்து அம்மன் வழிபாடு பண்ணுறவங்களுக்கு அடுத்த வருஷம் ஆடி மாதத்தில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், நம்மளுக்கு என்ன நினச்சி நம்ம வேண்டுறோமோ அது வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து நடக்கும். என் வாழ்க்கையிலேயும் வந்து நிறைய வந்து நடந்திருக்கு. நம்ம வந்து இந்த ஆடி மாதத்தில் வந்து நல்ல ஒரு வேண்டுதல் வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் வந்து அது நம்மளுக்கு நடந்துரும். இந்த ஆடி மாதத்தில் வந்து நம்ம ஒவ்வொரு வாரமும் வந்து ஒவ்வொரு கோயிலுக்கு போயிட்டு அம்மனை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். நம்மளால் முடிஞ்சிச்சு அப்படின்னா அம்மனுக்கு வந்து ஒரு புடவை எடுத்து சாத்தலாம். நம்ம லெமன் வந்து எலுமிச்சம்பழம் வந்து மாலை வந்து நம்ம போடலாம். நம்மளால் முடிஞ்சிச்சுன்னா பொங்கல் வச்சு நம்ம பூஜை பண்ணலாம். நம்ம குலதெய்வ வழிபாடு வந்து நம்ம கிராம தேவதைகள் எல்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஆடி மாசத்துல வந்து ரொம்ப நல்ல வழிபாடு வந்து பண்ணுவாங்க. எல்லா அம்மனுக்குமே வந்து இந்த ஆடி மாசத்துல சிறப்பான ஒரு வழிபாடு வந்து பூஜை வந்து பண்ணி ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. அதில் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம கலந்துக்கிட்டு அந்த பூஜையில் வந்து நம்மளோட வேண்டுதலை வந்து வச்சு நம்ம வேணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மாசத்துல வந்து நிறைவேறும். அதனால தான் இந்த மாசத்துல ரொம்ப நல்ல ஒரு பூஜைகள் எல்லா கோயில்லையுமே வந்து மூடி இருந்த கோயிலில் கூட இந்த மாசத்துல வந்து திறந்து அந்த கோயிலை வந்து சுத்திகரிப்பு பண்ணி பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு அம்மன் கோயில் வந்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு பூஜை பண்ணிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு மாலையோ ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்து நம்ம பூஜை பண்ணும் பொழுது அந்த வேண்டுதல் வந்து நம்மளுக்கு நடக்கும். வேற எந்த மாசத்துலையும் இல்லாத சிறப்பு வந்து இந்த மாசத்துல வந்து இருக்குது. நம்மளோட வேண்டுதல் வந்து நிறைவேறதுக்கு இந்த மாதம் தான் வந்து ஒரு உகந்த மாதம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்களோட குலதெய்வத்தை கூட இந்த மாசத்துல தான் நாங்கள் போய் வழிபாடு செஞ்சுட்டு வருவோம். இந்த வருஷம் வந்து பண்ண முடியல. இந்த எங்களோட குலதெய்வத்தில் வந்து பூஜை வேலைகள் எல்லாம் வந்து பண்ணிட்டு கட்டட வேலைகளெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் அடுத்த வருஷம் தான் வந்து போகணும். அது வந்து கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது. வருஷம் வருஷமாச்சும் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வந்து போவோம். ஆனால் இந்த வருஷம் வந்து போக முடியல. சரி பார்ப்போம், அடுத்த வருஷம் நம்மளுக்கு வந்து நல்லபடியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நான் வேண்டிகிட்டு இருக்கேன். இந்த பூஜைக்கு வந்து நான் பிரசாதம் வந்து பண்ணியிருக்கேன். பிரசாதமாக வந்து பச்சரிசியும் பாசிப்பருப்பும் போட்டிருக்கேன். வெள்ளை கலரு அவுள் இருக்குது பாருங்கள், அதுவும் வந்து போட்டு நான் பிரசாதம் வந்து பண்ணியிருக்கேன். எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் வெற்றிலை பாக்கு வச்சு நம்ம பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். வாழைப்பழம் வச்சு பூஜை பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். நான் வந்து இன்றைக்கி அன்னாச்சி பழம் கூட எடுத்திருக்கேன். அன்னாச்சி பழம் வச்சு நம்ம பூஜை பண்ணுறதும் கூட ரொம்ப நல்ல ஒரு சிறப்பான ஒரு பலனை வந்து கொடுக்கும். இது வந்து அம்மன் வழிபாட்டுக்கு வந்து இந்த அன்னாச்சி பழம் வச்சு பூஜை பண்ணுறது நம்மளோட வேண்டுதல் வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வீட்டில் வந்து எப்போவுமே ஒரு அன்னாச்சி பழம் வந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை வந்து இருக்கும். நம்ம நினைக்கிறது எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியோடு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன நினச்சாலும் அது வந்து நடக்கும். அதுதான். அதனால நான் வந்து இந்த பூஜைக்கு வந்து அன்னாச்சி பழம் வாங்கி வச்சுருக்கேன். இந்த சாமுண்டீஸ்வரி வந்து மைசூரில் இருக்காங்க. மைசூரில் ஒரு நல்ல ஒரு வைப்ஸ் இருக்குங்க. இந்த கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி கோயிலில் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வைப்ஸ் இருக்கும். மலை மேலே வந்து இந்த அம்மா உட்காந்துட்ருப்பாங்க. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, போனாலே அவ்வளோ ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி, அவ்வளோ ஒரு நல்ல ஒரு எனர்ஜி இருக்கும். இந்த ஃபோட்டோ வந்து நான் அங்கேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். அப்போ இருந்து இந்த அம்மா மேலே ஒரு ஈர்ப்புன்னு சொல்லலாம். நான் என்ன வேணாலுமே வந்து இந்த அம்மா வந்து நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. இன்றைக்கி வந்து இந்த அம்மாவை வச்சு தான் நான் வந்து வீட்டில் பூஜை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த அம்மனெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்குமோ அந்த அம்மனெல்லாம் ஒவ்வொரு வாரம் வச்சு இந்த மாதம் ஃபுல்லுமே வந்து பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லதாக வந்து இருக்கும். நான் இந்த பூஜைக்கு பஞ்சகவ்ய விளக்கு வந்து ஏற்றிருக்கேங்க. இதில் வந்து பசும் நெய் ஊற்றி ஏற்றிருக்கேன். ரொம்ப நல்லதாக இருக்கும். வீடு ஃபுல்லாகவே நம்ம அந்த புகையை காட்டும் பொழுது ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி, ரொம்ப நல்ல ஒரு எனர்ஜி வந்து நம்மளுக்கு கிடைக்கும்.
பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சாம்பிராணி புகை காமிச்சிட்டு பூஜை பண்ணும் பொழுது ரொம்ப நல்லதாக இருக்குங்க. சாம்பிராணி வந்து போட்டுக்கலாம். இது வந்து கப் சாம்பிராணி. இந்த மாதிரி சாம்பிராணியை வந்து நம்ம கேஸ் அடுப்பில் வந்து நல்லா காட்டிட்டு நம்ம இதுக்குள்ளே வந்து என்னென்னலாம் போடணுமோ அதெல்லாம் வந்து போட்டுக்கலாம். என்னென்னலாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் அந்த பொருளெல்லாம் போட்டு நம்ம பூஜை பண்ணும் பொழுது ரொம்ப நல்லதாக இருக்குங்க. நம்ம வந்து நிலைவாசல்லேருந்து நம்ம காட்டிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெளியிலேருந்து நம்ம காட்டிட்டு வந்துடணும். வெளி அந்த புகை வந்து வீடு முழுக்கவே வந்து பரவி இருக்கணும். எல்லா பக்கமும் இண்டு இடுக்கில், கதவுக்கு பின்னாடி, கபோர்டில் எல்லா பக்கமுமே வந்து நம்மள சாம்பிராணி புகையை வந்து நம்ம காட்டணும். நம்ம நிலைவாசலில் வந்து ஏதாவது தேங்காயோ இல்லை உப்போ எதை வேணால் கட்டி வச்சுருப்போம். அதுக்கெல்லாமே வந்து நல்ல ஒரு சாம்பிராணி புகை வந்து நம்ம காமிக்கணும். நம்ம நிலைவாசல் இருக்குது பாருங்கள், அதுக்கும் வந்து நல்ல சாம்பிராணி புகை காமிச்சு கொஞ்ச நேரம் வந்து நிலைவாசல்லையே இருக்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கலாம். நான் வந்து நிலைவாசலுக்கு மேலே அந்த நெண்மணிகளெல்லாம் வந்து கட்டி வச்சுருக்கேன், மேலே தேங்காய் கட்டி வச்சுருக்கேன். அதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சாம்பிராணி புகை வந்து நம்ம காமிச்சிடணும். வார வாரம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி சாம்பிராணி புகை காமிக்கும் பொழுது வீடு வந்து ரொம்ப நல்ல ஒரு சுபிக்ஷமாக இருக்குங்க. கொஞ்ச நேரம் வந்து நிலைவாசல்லையே வந்து இந்த சாம்பிராணி புகையை வந்து நம்ம வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம பூஜை ரூமுக்கு எடுத்துகிட்டு வந்து எல்லா பக்கம் வந்து நம்ம காமிக்கலாம். வெளியிலேருந்து தான் வந்து ஒரு நல்ல சக்தியாகட்டும் கெட்ட சக்தியாகட்டும் வீட்டுக்குள்ளே நம்மளுக்கு வரும். அதனால நிலைவாசலை வந்து நல்லா பராமரித்து நல்லா தெய்வீகமாக வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம வீடு முழுக்கமே வந்து அந்த தெய்வீகத்தோட ஒரு நல்ல ஒரு தெய்வ ஆற்றலோட நம்ம வீடு முழுக்கமே இருக்கும். நல்லா கொஞ்சம் கங்கு வந்து நல்லா வந்துடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் தாமரை விதையும் நாய்க்கடுகுன்னு சொல்லுவாங்களா, இது ரெண்டுமே வந்து போடுறேன். இது ரெண்டுமே வந்து நல்ல ஒரு செல்வத்தை வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து இந்த ரெண்டு இதுக்குமே பொடிக்குமே இருக்குது. இந்த ரெண்டுமே வந்து நான் போடுறேன். அப்புறம் குங்குளியம் கட்டி சாம்பிராணின்னு சொல்லுவாங்களா, அது ரெண்டுமே வந்து முன்னாடியே நான் போட்டுட்டேன். இது நாலு மட்டும்தான் வந்து நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போட்டு நான் வந்து இது பண்ணுவேன். வெண்கடுகு வந்து செவ்வாய்க்கிழமை போட்டுட்டு செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை இந்த நாட்களில் வந்து வெண்கடுகு போட்டு நம்ம இது பண்ணும்பொழுது கண்டிஷ்டி ஏதாவது அந்த துர்சக்திகள் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே வந்து போயிடும். நல்லா பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து நல்லா இதாயிருச்சு. இதை வந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம நெத்தியில் கூட நம்ம வச்சுக்கலாம் ஆறுனதுக்கப்புறம். இந்த பூஜை பார்த்திங்கன்னா எங்களோட குலதெய்வ கோயிலில் வந்து நடக்குது. இந்த அம்மா நல்லா எடுத்து வெளியில் வச்சுருக்காங்க கட்டுமானப்படி நடக்கிறதுனால. இந்த பூஜை வந்து எங்கள் அத்தை மாமா வந்து போயிருந்தாங்க. அவங்க வந்து பூஜை பண்ணி ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஏன்னா வருஷம் வருஷம் வந்து நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்து போவோம். இந்த வருஷம் வந்து போக முடியல, கோயில் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. அதனால அம்மனை வந்து வெளியில் எடுத்து வச்சு பூஜை பண்ணியிருந்தாங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு நெகிழ்ச்சியாக இருந்துச்சு பார்த்துட்டு. இந்த பூஜையெல்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த பூஜையெல்லாம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பூஜை பண்ணுறது, இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறது யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் பூஜை பண்ணுங்கள். Thank you friends, bye.